Hi friends, welcome to all. திரும்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, உங்களுக்கு திருப்பூருக்கு வந்து இப்போ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவினிங் வந்து உங்களுக்கு திருப்பூர் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தைய உங்களுக்கு நீலகிரி இப்போ ஜஸ்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் தான் இப்போ உங்களுக்கு ரிலீஸ் பண்ணாங்க. நான் வீடியோ ஒன்று போட்டு விட்ருந்தேன் இப்போ உங்களுக்கு. ஸோ அதுக்கு வேக்கன்சி வந்து செக் பண்ணேன். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ இந்த வேக்கன்சி வந்து மொத்தம் வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து மொத்தம் எண்பத்தி ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். அதே மாதிரி பேக்கருக்கு வந்து உங்களுக்கு நாற்பத்தொம்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரிசல்ட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து நாற்பத்தி எண்பத்தி நாலு தான் கொடுத்துருக்காங்க வேக்கன்சி. மொத்தம் ரெண்டு வேக்கன்சி வந்து கம்மி பண்ணி விட்ருக்காங்க. அதே மாதிரி பேக்கருக்கு வந்து மொத்தம் நாற்பத்தி ஒம்போதில் நாற்பத்தெட்டு தான் விட்டுருக்காங்க. ஸோ பேக்கருக்கு ஒன்றும் சேல்ஸ்மேனுக்கு ரெண்டு வேக்கன்சி கம்மி பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இந்த திருப்பூர் மாவட்டத்தை தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணேன். ஆனால் இப்போ வச்சு இன்றைக்கி மொத்தம் ரெண்டு மாவட்டங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம இதுக்கு முன்னால் வந்து ஒவ்வொரு மா இதில் மொத்தம் மூணு வேக்கன்சியை கம்மி பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இப்போ சேல்ஸ்மேனுக்கு ரெண்டு வேக்கன்சியும் பேக்கருக்கு ஒரு வேக்கன்சி கம்மி பண்ணி விட்ருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் இன்க்ரீஸ் பண்ணி தான் விட்ருக்காங்க. சில மாவட்டம் ஒரு சில மாவட்டம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சில வேக்கன்சி வந்து கம்மி பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இது அவங்க சூஸ் பண்ண நோட்டிஃபிகேஷனில் வந்து சூஸ் பண்ண உங்களுக்கு வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாகவோ அதை குறைக்கவோ உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து வே வேக்கன்சி இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க வந்து க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ தேவையில்லாத பட்சத்தில் உங்களுக்கு வேக்கன்சி கம்மி பண்ணதுக்கும் முடியும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு கம்மி பண்ணி விட்டுருக்காங்க சில ஒவ்வொரு சில மாவட்டங்களில். இது இப்போ நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் விடும்போது அவங்களுக்கு எதுவும் வேக்கன்சி அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு அது தொடர்ந்து வந்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சரி, இப்போ வந்து இப்போ செலக்ட் ஆனவங்க வந்து மொத்தம் எண்பத்தி நாலு செலக்ட் ஆகிருக்காங்க. பேக்கருக்கு வந்து நம்ம நாற்பத்தி எட்டு பேர் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. இப்போது அடுத்து வந்து என்ன ரிசல்ட்டு, அதாவது இப்போ தொடர்ந்து வந்து ரெண்டு ரெண்டு மாவட்டங்களாக இருந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த வீக் பாருங்கள், இப்போ ஒரு மூணு மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இது தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீக்கில் வந்து அல்லது இந்த வீக்கில் வந்து அதிகமான அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து வெப்சைட் வந்து செக் பண்ணிட்டே இருங்க. நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி நைட்டு கூட ஏதாவது உங்களுக்கு ஏதாவது மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெப்சைட் செக் பண்ணிட்டு இருங்க. நானும் செக் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது த தகவல் அடிப்படையில் வந்தாலும் உங்களுக்கு மேக்ஸிமம் அப்டேட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் அப்படி வரும் அப்படின்ட்டு ஏதாவது தகவல் கிடைச்சாலும் உங்களுக்காக கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ எப்போ வரும் எப்போ வரும் நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லா மாவட்டமுமே வந்து க கூடிய விரைவில் வெளியே விட்டுருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டங்களும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து பயப்பட தேவையில்லை. மேக்ஸிமம் ஜூன் முப்பதுக்குள்ளே சொன்ன மாதிரி வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. இன்னும் வந்து டென் டேஸ் கிட்டே இருக்குது. ஆனால் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு மாவட்டங்கள் நாலு மாவட்டங்களை பப்ளிஷ் பண்ணி முடித்தாலுமே உங்களுக்கு மேக்ஸிமம் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ வந்து யாரும் வந்து பயப்பட வேண்டாம்.
தேவையில்லாத குழப்பங்கள் நீடிக்க வேண்டாம். ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் அடுத்தது எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு ஒரு அப்டேட் தெரியணும். தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். திருப்பூர் ரிசல்ட்டுக்கு அடுத்து நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் வரும் அப்படின்னு அப்டேட் வந்து கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணி தான் இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச அப்டேட் வந்து மெயிலில் வந்து தரல முறையில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம். என்னோடய மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்களும் அதை தரல முறையில் கொடுத்து கொடு- கொடுங்க. அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. நானும் அப்டேட் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்தடுத்து வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணி முடிச்சிட்டா நமக்கு நல்லது தான். இது மேக்ஸிமம் விட்டு முடிச்சிருவாங்க. ஏன்னா ஜூன் ஜூன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஜூலை செவன்த்துக்குள்ளே சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து எல்லா மாவட்டத்துக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நெக்ஸ்ட் வெப்சைட் வந்து செக் பண்ணிட்டே இருங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் நல்லா அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.